63 நாயன்மார்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சிவபக்தியின் உன்னதமான எடுத்துக்காட்டுகள். இவர்கள் பெரும்பாலும் சைவ நெறியில் தங்களை அர்ப்பணித்து பல்வேறு தியாகங்களின் மூலம் இறைவனின் அருளை பெற்றவர்கள். ஒன்றாம் திருநீலகண்ட நாயனார். திருநீலகண்ட நாயனார் சோழ நாட்டில் வாழ்ந்தவர். இவர் ஒரு குயவர். இவர் தனது மனைவியுடன் இணைந்து சிவபக்தியில் ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் ஒரு சைவ அடியார் இவரது வீட்டிற்கு வந்தார். அவரை வரவேற்று உணவு அளித்தனர். அடியார் திருநீலகண்ட நாயனாரின் மனைவியை பார்த்து அவர் இளமை பெற்று இருப்பதைக் கண்டு அவரை இளம் பெண் என கருதி அவரை தீண்டினார். இதை பார்த்த திருநீலகண்ட நாயனார் தனது மனைவியை இளம் பெண் என கருதி அவர் மீது சந்தேகம் கொண்டார். இதனால் அவர் தனது மனைவியுடன் உறவு கொள்ளாமல் இருவரும் தவம் மேற்கொண்டனர். பல ஆண்டுகள் கழித்து சிவபெருமான் அவர்களது உண்மையான பக்தியை பரிசோதிக்க ஒரு சைவ அடியாராக வந்து அவர்களை தீண்டினார். அப்போது திருநீலகண்ட நாயனார் தாம் தவறாக எண்ணியதை உணர்ந்து சிவபெருமானை மன்னிக்க கேட்டார். சிவபெருமான் அவர்களின் உண்மையான பக்தியை பார்த்து அவர்களுக்கு இளமை பரிசாக அளித்தார். இவ்வாறு திருநீலகண்ட நாயனார் தனது மனைவியுடன் இளமை பெற்று சிவபெருமானின் அருளை பெற்றார். 2 இயற்பகை நாயனாரின் கதையின் சுருக்கம். இயற்பகை நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். சோழ நாட்டின் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர். வணிக குடும்பத்தைச் சேர்ந்த இவர் சிவபெருமானின் அடியார்களுக்கு அளவற்ற அன்பும் சேவையும் செய்தார். இவர் பெயர் இயற்பகை என்பது இயற்கைக்கு மாறான செயலை செய்தவர் என்பதை குறிக்கிறது. ஒரு நாள் சிவபெருமான் ஒரு சிவனடியாரின் வேடத்தில் இயற்பகை நாயனாரை சந்தித்து தன் மனைவியை தானமாக கேட்டார். இயற்பகை நாயனார் தன் மனைவியிடம் இதை தெரிவித்தார். முதலில் அதிர்ச்சியடைந்தாலும் அவர் இறைவனின் சேவையை முக்கியமாக கருதி சம்மதித்தார். இதை அறிந்த அவர்களின் உறவினர்கள் இது தங்கள் குடும்பத்தின் அவமானம் என கருதி அந்த சிவன் அடியாரை தாக்க முயன்றனர். இயற்பகை நாயனார் தன் உறவினர்களை எதிர்த்து அவர்களை வீழ்த்தினார். பின் அந்த சிவனடியாரை ஊரின் எல்லைக்கு செல்லும் வரை பாதுகாத்து அழைத்துச் சென்றார். அங்கு சிவபெருமான் தனது உண்மையான ரூபத்தில் தோன்றி இயற்பகை நாயனாரின் பக்தியை பாராட்டி அவரையும் அவரது மனைவியையும் சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். இயற்பகை நாயனாரின் வாழ்க்கை இறைவன் மீது கொண்ட பக்தி, தியாகம் மற்றும் சேவையின் சிறந்த எடுத்துக்காட்டாகும். 3 இளையான்குடி மாற நாயனார் 63 நாயன்மார்களில் நான்காவது இடத்தில் உள்ளவர். இவர் பாண்டிய நாட்டின் இளையான்குடி என்ற ஊரில் பிறந்தவர். தனது செல்வத்தை சிவபெருமானின் அடியார்களுக்கு உணவு வழங்கும் மகேசுவர பூஜைக்கு அர்ப்பணித்தவர். புஸ்தகதான வாழ்க்கை வரலாறு. இளையான்குடி மாற நாயனார் சிவபெருமானின் அடியார்களுக்கு உணவு வழங்கும் மகேசுவர பூஜையை தனது வாழ்நாளில் முக்கிய பணி என கொண்டார். தனது செல்வத்தை இந்த சேவையில் பயன்படுத்தினார். இறைவன் அவரது பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட அவரது செல்வத்தை படிப்படியாக குறைத்தார். வறுமையிலும் அவர் தனது சேவையை தொடர்ந்தார்.
வெள்ளம் இறைவனின் சோதனை. ஒரு மழையுள்ள இரவில் சிவபெருமான் ஒரு அடியாரின் வேடத்தில் அவரது இல்லத்திற்கு வந்தார். அப்போது நாயனாரின் வீட்டில் உணவுப் பொருட்கள் இல்லை. அவர் தனது வயலில் விதைத்திருந்த நெல்லை மழையில் நனைந்த நிலையில் திரும்பி மனைவியுடன் சேர்ந்து சமைத்தார். விறகு இல்லாததால் வீட்டின் கூரையின் கட்டைகளை பயன்படுத்தி உணவு சமைத்தனர். இறைவனின் அருள். சிவபெருமான் தனது உண்மையான ரூபத்தில் தோன்றி நாயனாரின் பக்தியை பாராட்டினார். அவரும் அவரது மனைவியாரும் சிவபெருமானின் அருளால் நீண்ட காலம் மகேஸ்வர பூஜையை தொடர்ந்தனர். இறுதியில் சிவபெருமானின் பாதத்தை அடைந்து முக்தி பெற்றனர். இளையான்குடி மாறநாயனார் வறுமையிலும் பக்தி மற்றும் சேவையை தொடர்ந்தவர். அவரது வாழ்க்கை பக்தி மற்றும் தியாகத்தின் சிறந்த எடுத்துக்காட்டாகும். நான்காம் மெய்ப்பொருள் நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் சேதி நாட்டின் கோவலூரில் பிறந்தவர். சிவபெருமானின் அடியார்களுக்கு தானம் வழங்கி பக்தியுடன் வாழ்ந்தவர். கட்டாயிரம் வாழ்க்கை வரலாறு. மெய்ப்பொருள் நாயனார் சிவபெருமானின் அடியார்களுக்கு தானம் வழங்கி பக்தியுடன் வாழ்ந்தார். அவரது பக்தியை பொறுக்க முடியாத முத்தநாதன் என்ற மன்னன் பலமுறை போரில் தோல்வியுற்ற பின்னர் வஞ்சனையால் அவரை அழிக்க திட்டமிட்டான். வஞ்சனையின் சூழ்ச்சி. முத்தநாதன் சிவனடியாரின் வேடத்தில் திருநீறு பூசி சடைமுடி கொண்டு ஆயுதத்தை மறைத்து புத்தகப்பையில் வைத்துக் கொண்டு கோவலூருக்கு வந்தான். அவனை சிவனடியார் என நம்பிய மெய்ப்பொருள் நாயனார் அவனை வரவேற்று தனிமையில் ஆகம உபதேசம் கேட்க ஏற்பாடு செய்தார். தாக்குதல் மற்றும் மன்னிப்பு. மெய்ப்பொருள் நாயனார் தனிமையில் அமர்ந்த போது முத்தநாதன் புத்தகப்பையில் மறைத்திருந்த வாளால் அவரை குத்தினான். காயமடைந்த நிலையிலும் மெய்ப்பொருள் நாயனார் இச்சிவனடியாருக்கு ஒரு இடையூறும் நேராதவாறு பாதுகாப்பாக விட்டு வா என்று தத்தன் என்ற காவலரிடம் கூறி முத்தநாதனை பாதுகாப்புடன் அனுப்பச் செய்தார். இறைவனின் அருள். மெய்ப்பொருள் நாயனார் தனது பகைவனையும் சிவனடியார் என கருதி அவரை மன்னித்து இறைவனின் அருளை பெற்றார். அவரது பக்தி, தன்னலமற்ற சேவை மற்றும் மன்னிப்பு நமக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாகும். மெய்ப்பொருள் நாயனாரின் கதை பக்தி, தன்னலமற்ற சேவை மற்றும் மன்னிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. அவரது வாழ்க்கை நமக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாகும். ஐந்தாவது விறன்மிண்ட நாயனார் அல்லது விறல்மிண்டர். சிவபக்தி மற்றும் சிவனடியார்களின் மீது கொண்ட அளவிலா பக்திக்காக அறியப்படுகிறார். இவர் திருச்செங்குன்றூர், தற்போதைய செங்கன்னூர், திருச்சூர் மாவட்டம், கேரளா என்ற ஊரில் வேளாண் தொழிலில் ஈடுபட்டவர். சிவனடியார்களை வணங்குவது இவரது வாழ்வின் முக்கிய அம்சமாக இருந்தது. திருவாரூரில் நிகழ்ந்த சம்பவம். ஒரு நாள் திருவாரூரில் உள்ள தேவாசிரியர் மண்டபத்தில் சிவனடியார்களுடன் விறன்மிண்டர் இருந்தபொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கு வந்தார். அடியார்களை வெளிப்படையாக வணங்காமல் மனதிலேயே வணங்கி சிவபெருமானை தரிசிக்க கோயிலுக்குள் சென்றார். இதை பார்த்த விறன்மிண்டர், அடியார்களை வணங்காதவர் வன்தொண்டர், அவரை ஆட்கொண்ட சிவபெருமானும் புறம்பானவர் என்று கடுமையாக கூறினார். திருத்தொண்டர் தொகையின் பிறப்பு.
விரண்மிண்டரின் இந்த விமர்சனத்தை உணர்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனடியார்களின் மீது மேலும் பக்தியுடன் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்ற அடியுடன் திருத்தொண்டர் தொகையை பாடத் தொடங்கினார். இது நாயன்மார்கள் பற்றிய பெருமைகளை பதிவு செய்த முதல் பாடலாகும். இறுதி வாழ்வு. விறன்மிண்ட நாயனார் தனது வாழ்க்கையின் இறுதியில் சிவபெருமானின் அருளால் கைலாயத்தில் சிவகணங்களின் தலைவராக ஆனார். இவரது குரு பூஜை சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆறாவது அமர்நீதியார் நாயனார் சோழவள நாட்டில் உள்ள பழையாறை என்ற பகுதியில் பிறந்தவர். அவர் ஒரு தன்னார்வலான சிவபக்தராக அடியார்களுக்கு உணவு வழங்கி அவர்களுக்கு தேவையான உடைகள் மற்றும் கோவணங்களை வழங்கி தன்னுடைய சொத்துக்களையும் குடும்பத்தையும் பகிர்ந்து கொண்டார். ஒரு நாள் சிவபெருமானாக டிஸ்கைசரான ஒரு அடியார் அவரிடம் கோவணம் கேட்டார். அமர்நீதியார் தன் கோவணத்தை அந்த அடியாருக்கு வழங்கினார். அடுத்த நாள் அந்த அடியார் மீண்டும் வந்தார். மேலும் கோவணம் கேட்டார். அமர்நீதியார் தன் குடும்பத்தினரின் கோவணங்களையும் தன்னுடைய சொத்துக்களையும் தியாகமாக வழங்கி அந்த அடியாருக்கு வழங்கினார். இவ்வாறு அவர் தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் தியாகமாக வழங்கி இறைவனின் அருளை பெற்றார். இந்த கதை பக்தியின் உண்மையான அர்த்தத்தை உணர்த்துகிறது. தன்னலமற்ற தியாகம் இறைவனின் அருளை பெறும் வழி. அமர்நீதியார் நாயனாரின் வாழ்க்கை பக்தியின் உண்மையான மாதிரியாக விளங்குகிறது. ஏழாம் எறிபத்த நாயனார் சிவபக்தி மற்றும் நீதி உணர்வின் அடையாளமாக விளங்கும் ஒரு முக்கியமான நாயன்மார் ஆவார். இவர் கரூரில் பிறந்தவர் மற்றும் அங்குள்ள பசுபத்தீஸ்வரர் கோயிலில் வழிபாடு செய்தவர். சிவனடியார்களை பாதுகாக்கும் நோக்கில் எப்போதும் ஒரு மழுவை தாங்கி வந்தார். ஒரு நாள் சிவகாமி ஆண்டார் என்ற சிவபக்தர் காலை நேரத்தில் பூங்கொத்துகளை சேகரித்து சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சோழரின் மன்னன் புகழ்ச்சோழனின் யானை மகாநவமி திருவிழாவுக்காக அலங்கரிக்கப்பட்டு நகரத்தில் ஊர்வலமாக செல்லும் போது அந்த யானை சிவகாமி ஆண்டாரின் பூங்கொத்திகளை பறித்து அவற்றை மிதித்து அழித்தது. இதனால் சிவகாமி ஆண்டார் மிகவும் வருந்தினார். இந்த நிகழ்வை பார்த்த எறிபத்த நாயனார் யானை மற்றும் அதன் காவலர்களை தண்டித்து யானையை கொன்றார். இதனால் யானை மற்றும் அதன் காவலர்கள் இறந்தனர். இந்த செய்தி சோழ மன்னருக்கு சென்றது. புகழ்ச்சோழன் யானை மற்றும் அதன் காவலர்கள் இறந்ததை அறிந்து எறிபத்த நாயனாரை சந்தித்து அவரிடம் மன்னிப்பு கேட்டார். இவர் தன்னுடைய யானை மற்றும் காவலர்கள் சிவபக்தருக்கு தீங்கு விளைவித்ததால் தன்னுடைய உயிரை எறிபத்த நாயனாரிடம் கொடுக்க விரும்பினார். எறிபத்த நாயனார் மன்னரின் பக்தி மற்றும் தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய உயிரை தானாக கொல்ல முயன்றார். இந்த நேரத்தில் பரமசிவன் தெய்வீக குரலால் இது அனைத்தும் சிவபெருமானின் லீலையாகும் என்று அறிவித்தார். அதன் பின்னர் யானையும் அதன் காவலர்களும் உயிர் பெற்றனர். சிவகாமி ஆண்டாரின் பூங்கொத்திகள் மீண்டும் நிரப்பப்பட்டன. புகழ்ச்சோழன் எறிபத்த நாயனாரை தனது யானையின் மீது அமர்த்தி தன் தலைக்கு மேல் இரத்து பத்திரம் பிடித்து அவரை கோயிலுக்கு அழைத்துச் சென்று சிவபெருமானை வழிபட்டார். பின்னர் எறிபத்த நாயனார் சிவபெருமானின் அருளால் கைலாசத்தில் சிவகணங்களின் தலைவராக உயர்ந்தார்.
எறிபத்த நாயனாரின் கதை சிவபக்தி, நீதி உணர்வு மற்றும் தியாகத்தின் அடையாளமாகும். 8 ஏனாதிநாதர் நாயனார் சைவ சமயத்தில் மிகுந்த பக்தி மற்றும் தியாகத்துக்காக புகழ் பெற்றவர். அவர் கும்பகோணத்துக்கு தென்கிழக்கில் உள்ள ஏனநல்லூர் என்ற ஊரில் பிறந்தார். அவரது முன்னோர்கள் சோழ நாட்டில் சேனாதிபதிகளாக இருந்தனர். அந்த காலத்தில் சேனாதிபதிகளுக்கு நெற்றியில் ஏனாதி பட்டம் என்ற ஆபரணத்தை அணிவித்து மரியாதை அளிக்கப்பட்டது. இதனால் அவர்களின் பேரிலும் ஏனாதி என்ற பகுதி சேர்ந்து ஏனாதிநாதர் என்ற பெயர் பெற்றார். ஏனாதிநாதர் திருநீற்றை அணிந்து சிவபெருமானை அடியவராக கருதி வழிபட்டவர். அவர் ஒரு வாள் பயிற்சி ஆசிரியராகவும் நல்லொழுக்கமான கற்றல்களையும் வழங்கியவர். அவரது பள்ளியில் பலர் பயிற்சி பெற்றனர். ஒரு நாள் அதிசூரன் என்ற பகைவர் ஏனாதிநாதரின் பள்ளியை எதிர்த்து தனக்கென மாணவர்களை ஈர்க்க முயன்றார். அவரது மாணவர்கள் ஏனாதிநாதரின் பள்ளிக்கு சென்று அதிசூரனை எதிர்கொண்டு போராடினர். ஆனால் அதிசூரன் தோற்று ஓடினான். அவமானத்தால் அவன் மனம் நிம்மதியில்லாமல் தவித்தது. குறுக்கு வழியில் சென்றே ஏனாதிநாதரை கொல்ல முடியும் என்று எண்ணினான். அதன்படி வாள்பயிற்சி செய்யும் ஒருவனை நெற்றியில் திருநீற்றை பூசிக்கொண்டு வாளுடன் ஏனாதிநாதரிடம் அனுப்பினான். ஏனாதிநாதர் அந்த நெற்றியில் திருநீற்றை கண்டதும் இவர் சிவபெருமானின் அடியவர் என்று உணர்ந்து அவரை கொல்லாமல் தன் உயிரை தியாகம் செய்தார். அதிசூரன் தன் தவறை உணர்ந்து தன் வாளால் ஏனாதிநாதரின் மார்பை கிழித்தான். இந்த தியாகத்தால் ஏனாதிநாதர் சிவபெருமானின் திருவடியில் இணைந்தார். அவரது தியாகம் பக்தி மற்றும் கருணையின் சிறந்த உதாரணமாக சைவ சமயத்தில் போற்றப்படுகிறது. 9 கண்ணப்பர். கண்ணப்பர் சிவபெருமானின் அருளால் தன் இரு கண்களையும் தியாகம் செய்து இறைவனுக்காக அன்பு மற்றும் பக்தியுடன் வாழ்ந்தவர். இவரது கதை உண்மையான பக்தியின் உதாரணமாக திகழ்கிறது. கண்ணப்பரின் வாழ்க்கை. கண்ணப்பர் திண்ணன் என்ற பெயரில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள உடுப்பூர் என்ற கிராமத்தில் பிறந்தார். அவர் வேட்டை பழக்கமுள்ள குடும்பத்தில் பிறந்தவர். திண்ணன் சிறுவயதிலிருந்து வேட்டையாடலில் திறமை பெற்றவர். சிவலிங்கத்துடன் தொடர்பு. ஒரு நாள் திண்ணன் காட்டில் வேட்டையாடும் போது சிவலிங்கம் ஒன்றை கண்டுபிடித்தார். அவர் அந்த லிங்கத்தை கண்டதும் அதில் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவம் ஏற்பட்டது. அவர் அந்த லிங்கத்தை தினசரி வழிபடத் தொடங்கினார். தண்ணீரை தன் வாயில் கொண்டு மாமிசத்தை அர்ப்பணித்து மலர்களை தன் முடியில் வைத்து லிங்கத்திற்கு அணிவித்து வழிபட்டார். இறைவனின் அருள். ஒரு நாள் லிங்கத்தின் இடது கண் இரத்தம் கசிந்தது. திண்ணன் தன் வலது கணை தியாகம் செய்து அந்த இரத்தம் கசிந்த இடத்தில் வைத்தார். அதே நேரத்தில் லிங்கத்தின் வலது கணும் இரத்தம் கசிந்தது. திண்ணன் தன் இடது கணை தியாகம் செய்ய முடிவு செய்து அதை லிங்கத்தின் இடத்தில் வைத்தார். இந்த தியாகத்தை பார்த்த சிவபெருமான், திண்ணனின் பக்தியால் மிகவும் மகிழ்ந்தார். அவர் திண்ணனிடம் தோன்றிய போது அவர் இரு கண்களையும் மீண்டும் அளித்தார். திண்ணன் சிவபெருமானின் அருளால் கண்ணப்பர் என்ற பெயரால் அறியப்பட்டார். கண்ணப்பரின் கதை உண்மையான பக்தியின் உதாரணமாக திகழ்கிறது. அவர் தன் கண்களை தியாகம் செய்து இறைவனுக்காக அன்பு மற்றும் பக்தியுடன் வாழ்ந்தார். இவரது கதை பக்தி மற்றும் தியாகத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. கண்ணப்பர் இன்று 63 நாயன்மார்களில் ஒருவராக சிவபெருமானின் உண்மையான பக்தியாக போற்றப்படுகிறார். 10வது குங்கிலியகலய நாயனார். தமிழ்நாட்டின் திருக்கடவூர் என்ற ஊரில் பிறந்தவர். அவர் சிவபெருமானுக்கு அன்புடன் நுகிலிய பொடி சாம்பிராணி அர்ப்பணிப்பதில் ஈடுபட்டார். அந்த பொடியை எரிய வைத்து ஆலயத்தில் பரப்பி சிவபெருமானை வழிபட்டார். கால காலத்தில் அவரது செல்வம் குறைந்து குடும்பம் பசிக்காக தவித்தது. அப்போது அவரது மனைவி தன்னுடைய மங்கள சூத்திரத்தை விற்று அதனால் கிடைத்த பணத்தால் அரிசி வாங்கி குடும்பத்திற்கு உணவு வழங்க நினைத்தார். ஆனால் குங்கிலியகலய நாயனார் அந்த பணத்தால் மேலும் நுகிலிய பொடி வாங்கி ஆலயத்தில் அர்ப்பணிக்க முடிவு செய்தார். இவ்வாறு அவர் தனது குடும்பத்தின் தேவைகளை புறக்கணித்து இறைவனுக்கான சேவையை முன்னிலைப்படுத்தினார். இது சிவபெருமானை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்தது. அவரது மனைவிக்கு கனவில் சிவபெருமானின் அருளால் வீடு செல்வம் மற்றும் வளம் பெற்றது. அவர் கணவனுக்கு உணவு தயாரித்து அவரை வரவேற்றார். மேலும் திருப்பனந்தல் என்ற ஆலயத்தில் சிவலிங்கம் சாய்ந்திருந்தது. அதை நேராக செய்ய பலர் முயன்றும் முடியவில்லை. குங்கிலியகலய நாயனார் தனது கழுத்தில் கயிறு கட்டி சாய்ந்த சிவலிங்கத்தை நேராக இழுத்தார். அதனால் லிங்கம் நேராக அமைந்தது. இது அவரது ஆழ்ந்த பக்தி மற்றும் இறைவன் மீது கொண்ட அன்பை காட்டுகிறது. குங்கிலியகலய நாயனார் இறைவன் மீது கொண்ட அன்பும் பக்தியும் தியாகமும் மூலம் சிவபெருமானின் அருளை பெற்றார். அவரது வாழ்க்கை பக்தியின் உண்மையான வடிவத்தை பிரதிபலிக்கிறது.